يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك.
மகத்தான ஒரு வேதமாகும். ரமழான் மாதத்தில் புனிதமான லைலத்துல் கத்ர் இரவில் இறக்கப்பட்ட இந்த வேதம் பல மகிமைகளையும் தனித்துவங்களையும் கொண்ட ஒரு அமானுஷ்யமான நூலாகும். அதனால்தான் அல்லாஹ் தாலா குரான் மூலம் ஒரு சவாலை விடுக்கிறான். உங்களால் முடிந்தால் இது போன்ற ஒரு குரானை உருவாக்கி காட்டுங்கள். அது முடியாவிட்டால் இதில் உள்ள ஒரு அத்தியாயத்திற்கு, சூறாவுக்கு ஒப்பானதையாவது கொண்டு வாருங்கள். ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் கடந்த பிறகும் இந்த சவாலுக்கு பதிலளிக்க யாராலும் முடியவில்லை. இதுதான் குரானின் அமானுஷ்யத்திற்கு மிகப்பெரிய ஆதாரமாகும். மேலும் புனித குரானை ஓதுவதும் அதை கேட்பதும் மனதிற்கு பெரும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் அளிக்கிறது. மனதை அமைதிப்படுத்தவும் ஈர்க்கவும் திறன் கொண்ட ஒரு அமானுஷ்யமான சக்தி குரானில் உள்ளது. சமூக ஊடகங்களில் வைரலான ஒரு வீடியோ இதை தெளிவாக உணர்த்துகிறது. மகத்தான ஒரு வேதமாகும். ரமழான் மாதத்தில் புனிதமான லைலத்துல் கத்ரு இரவில் இறக்கப்பட்ட இந்த வேதம் பல மகிமைகளையும் தனித்துவங்களையும் கொண்ட ஒரு அமானுஷ்யமான நூலாகும். அதனால்தான் அல்லாஹ் தாலா குர்ஆன் மூலம் ஒரு சவாலை விடுக்கிறான். உங்களால் முடிந்தால் இது போன்ற ஒரு குர்ஆனை உருவாக்கி காட்டுங்கள். அது முடியாவிட்டால் இதிலுள்ள ஒரு அத்தியாயத்திற்கு, சூறாவுக்கு ஒப்பானதையாவது கொண்டு வாருங்கள். ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் கடந்த பிறகும் இந்த சவாலுக்கு பதிலளிக்க யாராலும் முடியவில்லை. இதுதான் குரானின் அமானுஷ்யத்திற்கு மிகப்பெரிய ஆதாரமாகும். மேலும் புனித குரானை ஓதுவதும் அதை கேட்பதும் மனதிற்கு பெரும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் அளிக்கிறது. மனதை அமைதிப்படுத்தவும் ஈர்க்கவும் திறன் கொண்ட ஒரு அமானுஷ்யமான சக்தி குரானில் உள்ளது. சமூக ஊடகங்களில் வைரலான ஒரு வீடியோ இதை தெளிவாக உணர்த்துகிறது.
يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم. لا تأخذه سنة ولا نوم. لا تأخذه سنة ولا نوم. له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه. يعلم ما بين أيديهم وملائكته وكتبه ورسله لا يفرق بين أحد من رسله وقالوا وقالوا سمعنا وأطعنا.
غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها، لها ما كسبت وعليها ما اكتسبت.
يا الله، يا الله،
ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا.
يا الله.
ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به، واعف عنا.
இந்த வீடியோவில் ஒரு பெண் புனித குரானை கேட்டபோது ஏற்பட்ட மாற்றம் காட்டப்பட்டுள்ளது. குரானின் அர்த்தங்களை புரிந்து கொண்டபோது அந்த பெண் அழுது கொண்டே அல்லாஹ்விடம் சிரம் பணிந்து சுஜூது வணங்குகிறார். குரானின் ஈர்ப்பு எவ்வளவு ஆழமானது என்பதை இந்த வீடியோ நமக்கு புரிய வைக்கிறது. அல்லாஹ் தஆலா புனித குர்ஆன் மூலம் சுவர்க்கத்தில் நுழையும் கூட்டத்தில் நம்மையும் சேர்த்து ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக சிறப்பாக துஆ செய்ய மறவாதீர்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துஆவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.